ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Sri Balaji Properties. Pallikaranai லொக்கேஷனில் ஒரு thousand six fifty square feet தான் நம்ம ரிவ்யூக்கு வந்திருக்கோம். அதுவும் ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம மெயின் ரோட் அப்ரோச் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அந்த ப்ராப்பர்ட்டிக்கான வர வழி எல்லாமே எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் Pallikaranai Velachery மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மில் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்ஸ் உங்களுக்கு லேண்ட்மார்க்னு பார்த்தீங்கன்னா சென்ட் பீட்டர் ஸ்கூல், இந்த கார்னர் ஒரு ஸ்கூல் ஒன்று காட்டுற பாருங்க. இந்த சென்ட் பீட்டர் ஸ்கூல் வந்து ஒரு லேண்ட்மார்க்காக வச்சுக்கலாம். அண்ட் ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் வந்து ஒரு லேண்ட்மார்க்காக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த நகருக்கு போகக்கூடிய அப்ரோச் ரோடு பார்த்துருவோம். இதுதான் நம்ம அந்த நகருக்கு போகக்கூடிய அப்ரோச் ரோடு. இது என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு. இதுக்கு ஸ்ட்ரெயிட் நேர் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணையில் இப்போ நியூவாக காசா கிராண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது இந்த லொக்கேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. உங்ககிட்ட இது போல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது Pallikaranai location, Medavakkam location, Velachery location ஏதாவது உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் இருந்தாலும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு நம்ம சேனல் மூலயமா சேல்ஸ் பண்ணி தரப்படும். இந்த காரிடாரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஏதாவது தேவைப்பட்டதுனாவும் Pallikiranai லொக்கேஷன்லேயும் இல்லை medavakkam லொக்கேஷன்லேயும் ப்ராப்பர்ட்டி தேவை உள்ள நம்ம பையர்ஸ் யாராக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி பார்த்து நம்ம கம்பெனி மூலயமா உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி கிட்டே வந்துட்டோம். கார்னர் ப்ராப்பர்ட்டி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் உள்ள ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்துட்டோம். இப்போது இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த property. South west corner property. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு. டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கு ஐம்பது, எட்நூற்றி இருபத்தஞ்சா எட்நூற்றி இருபத்தஞ்சா ரெண்டாவும் பிரித்து கொடுக்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே ஒரு ரெசிடென்சியல் ஏரியா உங்களுக்கு. இந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே வியூ உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்கிட்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் வந்து அது இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோசப் ஸ்கூல் இருக்குது. இப்போ மெயினாக எல்லாரும் ஒரே ஸ்கூல் பக்கத்தில் தான் எல்லாமே ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து டிஏவி ஸ்கூல். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வியூ பண்ணி காமிச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேரில் தான் இப்போ காசா கிராண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. Pallikaranai காசா கிராண்டு. இந்த அந்த காசா கிராண்டுக்கு முன்னாடியே அமைஞ்சிருக்கக்கூடியதான் இந்த நகர், சாய் கணேஷ் நகர். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி ஓவரால் சரௌண்டிங் உங்களுக்கு வியூ பண்ணி காமிச்சிட்டு இருப்பேன் நான் உங்களுக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல ரெசிடென்சியல் ஏரியா உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ்லேயே அமைஞ்சிருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு. இந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓரளவு வியூ காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் இன்னொரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, thousand two hundred square feet. அதோடைய வீடியோவும் உங்களுக்கு நான் பக்கத்தில் காமிச்சிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு இந்த ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதா கண்டிப்பாக நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விசிட் கொடுத்து உங்களுக்கு மற்ற டீட்டெயிலும் வந்து ப்ராப்பர்ட்டிக்கான டீட்டெயில்ஸ் உள்ளவே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி கேட்பாங்க. சார் கார்னர் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கொடுங்க கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்போது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நான் சில பேருக்கு வந்து கால் பண்ணி சொல்ல முடியல. அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சில பேரில் உங்களுக்கு, அதாவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் சொந்தத்தில் வந்து சில பேருக்கு கண்டிப்பாக சூட் ஆகலாம். நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோஸில் வந்து சில ப்ராப்பர்ட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா sold out ஆயிடுச்சு. சாரி, என்னால் அது அந்த டைமிங் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு சோல்டு கொடுக்க முடியல. நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் வந்து அதுக்கும் நான் வந்து ஒர்க் பண்ணிவிடுவேன். என்னென்னா உங்களுக்கு என்ன நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் போயிட்டு இருக்கிறதுனால அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணுறதா இருக்குது, இதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணுறதா இருக்குது.
அதனால தான் என்னால் வந்து வீடியோவும் ரெகுலராக தொடர்ந்து போட முடியல. மறுபடியும் இந்த ப்ராப்பர்ட்டி டீட்டெயில் சொல்லிடுறேன். ஆயிரத்தி அறுநூத்தம்பது square feet, south west corner. இந்த ப்ராப்பர்ட்டிக்கான காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறுரூவா பெர் ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாரு. ஸ்லைட்லி நெகோஷியபிள் ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ரெகுலேஷன் அப்ரூவல். நீங்கள் நேரில் வாங்க, மற்ற டீட்டெயிலாம் உங்களுக்கு கொடுக்க.